கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்களுக்கென்று இருக்கிற ஜீவ வார்த்தை மத்தேயு புஸ்தகம் 15வது அதிகாரம் 28வது வசனம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களுக்காய் எவையெல்லாம் உங்களை கடினப்படுத்தியதோ அவற்றை எளிதாக்குகின்ற நாளாய் ஆசிர்வதிக்கின்றார். இதுவரையும் நீங்கள் கடந்து வந்த சூழ்நிலைகளில் காணப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகளில் முடியாமலும் தோல்விகளையும் நஷ்டங்களையும் நிந்தைகள், குழப்பங்கள், பிரிவினைகள், கசப்புகள் போன்றவற்றில் போராடி கொண்டு இதை சமூகத்தில் நீண்ட நாட்களாய் ஆத்துமாவிலே நொறுங்குண்டவர்களாய் விடாய்த்து போய் சோர்வுற்று இருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளத்தாக்கான சூழ்நிலைகள் யாவையும் நான் மாற்றுவேன், ஆசீர்வாதங்களால் நிரப்புவேன் என்கிறார். நீண்ட நாட்களாய் எவைகளுக்காக போராடி ஜெபித்தீர்களோ அவைகள் உங்கள் பார்வைக்கு முடியாததாக காணப்பட்டாலும் கர்த்தரின் பார்வைக்கு அது அற்ப காரியம். ஆகவே இன்றைக்கு உங்களின் ஜெபங்கள், காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை ஜெயமாக மாற்றி தந்து ஆசீர்வதிக்கின்றார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான வழிகளில் நடத்தி நம்ப முடியாத நன்மைகளை செய்து உங்களை ஆசீர்வதிக்கிறதை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில், அங்கே 3 ராஜாக்களும் தங்களுக்கு எதிராக எழும்பின மோவாபியரை முறியடிக்கவும் தங்கள் தேசங்களை காப்பாற்றும்படியாகவும் ஆலோசனைகளை கேட்பதற்கு தீர்க்கதரிசியாகிய எலிசாவின் இடத்திற்கு புறப்பட்டு போகிறார்கள். இருப்பதினால் அநேக உபத்திரவங்களை, பாடுகளை சந்திக்க நேரிடுகிறது. தங்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போகிறது. அடுத்தடுத்து பிரச்சனைகளை கடந்து எலிசாவின் இடத்துக்கு போகிற பொழுது எலிசா அந்த வனாந்தரத்திலே அவர்களும் மிருக ஜீவன்களும் அவர்கள் படுத்திருக்கும்படி வாய்க்கால்களை வெட்ட சொல்லுகின்றார். காற்றும் மழையும் பெய்யாத, எதிர்பார்க்க முடியாத வனாந்தரத்தில் மூன்று ராஜாக்களும் தீர்க்கதரிசன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாய்க்கால்களை வெட்டினார்கள். வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிற்று. அந்த தண்ணீர் அவர்களுக்கு மாத்திரம் போதுமானதாக அல்ல, வசனம் சொல்லுகிறது, தண்ணீர் தேசம் வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று என்று. அப்படியாக கர்த்தர் 3 ராஜாக்களை வனாந்தரத்தில் அவர்களுக்கு அரிதான காரியங்களை அற்பமான காரியமாக மாற்றி அதை தொடர்ந்து பெரிய வெற்றியை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்பதை வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் கடந்து போகின்ற பாதைகள் வனாந்தரம் போன்றும் தண்ணீர் இல்லாத பள்ளத்தாக்குகளை போன்றும் காணப்படுகிறதா? எந்த நன்மையும் காணப்படவில்லையே. போராட்டங்களும் பிரச்சனைகளும் பலவீனங்களும் பற்றாக்குறைகளும் வியாதியின் கூறுகளினால் மன சோர்வுகளும் வந்து வந்து உங்களை வேதனைப்படுத்துகிறதா? எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று தேவ சமூகத்தில் நீண்ட நாட்களாய் ஜெபித்து வருகிற எனக்கருமையானவர்களே, உங்களுக்கு கடினமாக தோன்றுகின்ற காரியங்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆகவே சூழ்நிலைகள் உங்கள் கைகளை எடுத்துக்கொண்டு கர்த்தரின் கரத்தில் விட்டு விடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்கிற வார்த்தையை விசுவாசியுங்கள். 3 ராஜாக்கள் வனாந்திரத்திலே வாய்க்காலை வார்த்தையை விசுவாசித்து வெட்டினார்கள். பெரிய நன்மையை, ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள். நீங்களும் உங்கள் வனாந்தரமான சூழ்நிலைகளில் விசுவாசமாகிய கர்த்தரின் வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு எனக்கருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையில் எவையெல்லாம் கடினமாய், கடக்க முடியாததாய், குணமாக்கப்படாததாய், கட்டுகள் அவிழ்க்க முடியாததாய், அரிதாக கடினமாக காணப்படுகிறவற்றை கர்த்தரின் சமூகத்தில் விசுவாசத்துடன் பெற்றுக்கொண்டோம் நன்மையை, ஆசீர்வாதங்களை, ரட்சிப்பு என்று விசுவாச அறிக்கை செய்து ஜெபியுங்கள். கர்த்தரின் பார்வைக்கு காரியமெல்லாம் அற்ப காரியமாகும். கர்த்தரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களை யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலையை மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் 20ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிற ஒரு வார்த்தை 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளை இந்த வார்த்தையூடாக நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த வார்த்தை ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற காரியம் என்னவென்றால், சிலுவையை பற்றிய உபதேசம் இன்றைக்கு கெட்டு போறவர்களுக்கு அது ஒரு பைத்தியமாக இந்த நாட்களிலே தோன்றுகிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் கொரிந்து சபைக்கு இந்த நாட்களிலே எழுதுகிற வேளையிலே இந்த நிருபத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆனாலும் இந்த வார்த்தையிலே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறதாம். அப்படியானால் அந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தை யார் இன்றைக்கு அதிகமாக இந்த நாட்களிலே நேசிக்கிறார்கள், அதிகமாக அந்த வார்த்தையை இந்த நாட்களை விரும்புகிறார்கள் சொன்னால், அங்கே இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அந்த விரும்புகிறவர்களுக்கு அந்த வார்த்தை இந்த நாட்களிலே பலனாயிருக்கிறதாம். ஆனால் அந்த வார்த்தையை நிராகரிக்கிறவர்களுக்கு, உபதேசத்தை நிராகரிக்கிறவர்களுக்கு அது ஒரு பைத்தியமாக இந்த நாட்களிலே தோன்றுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அருமையான அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவருடைய தெரிவை நீங்கள் குறித்து வேதத்திலே பார்ப்பீர்களா இருந்தால், அவர் ஞானிகளை தெரிந்து கொள்ளவில்லை, பைத்தியர்களை இந்த நாட்களிலே தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படியாக வேதம் இந்த நாட்களிலே சொல்லுகிறது என்றால், ஞானி தன்னுடைய ஞானத்தை குறித்தே பேசிக் கொள்ளுவான். தன்னுடைய கற்பனையிலே இந்த நாட்களை அவன் தன்னையே மிகமைப்படுத்தி கொண்டே இந்த நாட்களிலே இருப்பான். ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் இந்த நாட்களிலே என்ன செய்வான் சொன்னால், அவன் எதை குறித்து மேன்மை பாராட்டுவான் என்று இந்த நாட்களிலே அவனுக்கு தெரியாது. அதனாலே அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிகிற வேளையிலே அவரை குறித்தே இந்த நாட்களிலே தியானித்துக் கொண்டிருப்பான் என்பதைத்தான் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இன்றைய நாட்களும் உலகம் எங்கிலும் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட காரியம், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷகம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று வேதம் நாட்களை சொல்லுகிறது. அந்த ஆண்டவருடைய அந்த முடிவுக்கும் இந்த உலகத்தினுடைய முடிவுக்கும் இந்த வார்த்தை ஒன்றே இந்த நாட்களிலே பெரிய ஒரு ஆதாரமாய் இன்றைக்கு இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம்தான் ஆண்டவருடைய முடிவுக்கு இந்த நாட்கள், இந்த உலகத்தினுடைய முடிவுக்கு இந்த நாட்களிலே அங்கே செயல் வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை, பாருங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பிறப்பு இருக்குமா இருந்தால் அவனுக்கு ஒரு மரணம் இருக்கும். அதே போலே ஒரு தொடக்கம் இருக்குமா இருந்தால் அந்த தொடக்கத்திற்கு ஒரு முடிவு இருக்கும். அதே போல பாருங்கள், சிலுவையிலே இந்த நாட்களிலே தொடங்கின அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புக்கு ஒரு முடிவு இந்த நாட்களிலே இருக்கிறது. அப்படியானால் சிலுவையை பற்றிய உபதேசத்தை இந்த நாட்களிலே கேட்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் வேதமே தெளிவாக சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாயிருக்கிறது. கேட்டே நாடி இருக்கிறவர்கள், தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு என்னையா இது ஒரு பைத்தியமான காரியமாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனாலும் அந்த வார்த்தையை நேசித்து அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையினாலே விடுதலை பெறுகிற நமக்கோ அது எப்படியாக இருக்கிறதா, தேவனுடைய பலனாக அந்த நாட்களில் இருக்கிறதாம் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது. அருமை பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பலன் உங்களுக்கு வேணுமா இருந்தால் அந்த சிலுவையின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நடக்கிற வேளையிலேயே அது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தேவ பலனாயிருந்து முடிவு பரியந்தம் உங்களை நடத்த அந்த வார்த்தை இந்த நாட்களிலே வல்லதாயிருக்கிறது. ஏனென்றால் அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தையிலே மகிமை இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே தேவனுடைய ரட்சிப்பு கடந்து வருவதாக, அது அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு தேவ பலனாயிருக்கும்படியாக, அவர்களை முடிவு பரியந்தம் அந்த வார்த்தை நடத்தும்படியாக என் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாட்களிலே இந்த வார்த்தைகளூடாக இடைப்படுவாராக. ஆமேன், ஆமேன்.